Hi guys, welcome to my channel cloth fashion. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, blouse வந்து இருக்கிற சைஸ் வந்து வச்சு அவங்க எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து கட்டிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்ச பிறகு கூட பார்த்தீங்கன்னா blouse போட்டு பார்க்குறப்போ blouse Fitting எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து Cup shape மட்டும் வந்து கரெக்டாக வந்து உக்காராது. ஸோ இது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அளவு வந்து எடுத்த எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட்டிங் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்களுக்கு வந்து Cup shape மட்டும் வந்து சைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு blouse வந்து எப்படி நம்ம கட்டிங் பண்ணணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே வந்து மெஷர்மெண்ட்ஸ்ன்றது ஒரே மாதிரி இருக்காது. இப்போ வந்து பிளவுஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் இப்போ செஸ்ட் மெஷர்மெண்ட் அவங்களுக்கு 36 இருக்குன்னா நம்ம அந்த 36க்கு ஏற்ற மாதிரி எப்படி வச்சு வெட்டணுமோ அந்த மாதிரி வந்து கட்டிங் பண்ணிடுவோம். இப்போ வந்து இது நார்மலாக மெஷர்மெண்ட் உள்ளவங்களுக்கு ஓகே தான். ஒரு சில பேருக்கு வந்து Cup shape உடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும்போது ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், இதை வந்து 3 டாட் பிளவுஸில் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே விவரமாக புரியும். ஏன்னா நான் ஒன்று ஒன்றுமே வந்து உங்களுக்கு புரிகிற அளவுக்கு பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக போகுதுன்றதுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா நடுவில் நிறைய விஷயங்கள் புரியாது. ஆனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே வந்து உங்களுக்கு புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், எப்பவுமே சொல்கிறதான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானோட மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே வெளியில வராம வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க கைஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்கு போயிடலாம். நம்ம இந்த சார்ட் பேப்பரில் தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு பேட்டர்ன் வெட்டி காட்ட போகிறேன். நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஒரு மெஷர்மெண்ட் ஒரு மாதிரி இருக்கும். Blouse அளவு எடுக்கும்போது வந்து Cup measurement மட்டும் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் மெயினாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து பேக் வந்து ஆல்ரெடி நான் கட்டிங் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இதை மேலே வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதோடைய செஸ்ட்டு மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 38 இன்ச்சு மெட் செஸ்ட்டு 38 இன்ச்சு உள்ள ஒரு blouse தான் வந்து ஃப்ரண்ட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க இப்போ வந்து நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பேக் மேலே வச்சுட்டு இங்கே shoulder measurement, sorry shoulder mark, armhole mark, அதுக்கப்புறம் இந்த ஹூக்கை பட்டியாண்டா வரப்போகிற இந்த ஸ்ட்ரைட் மார்க்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
இங்கே சைடு வந்து ஸ்டிச்சிங்க்கு மார்க் போட்டிருக்கேன் இல்லையா பேக்கில், இந்த மார்க்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் தள்ளிட்டு நான் ஃப்ரண்ட்டுடைய மார்க்குக்கு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக இந்த அர்க்காத்துலேருந்து ஆஃப் இன்ச் ஃப்ரண்ட்டுக்கு தள்ளி மார்க் பண்ணுறேன்னா, நம்ம இங்கே ஆமோரில் வந்து டாட் பிடிப்போம் இல்லையா ப்ளவுஸுக்கு. ஸோ அதனால் வந்து அந்த டாட் பிடிக்கும்போது இந்த ஆஃப் இன்ச் தள்ளி பண்ணியிருக்கிற மார்க் வந்து இந்த பேக் அர்க்காத்தோடு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் தள்ளி பண்ணிகிட்ருக்கேன். இது நம்ம பண்ணிகிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 டாட் உள்ள blouse.
மெயினாக இந்த கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து Fitting வந்து கரெக்டாக வரணும். Cup shape measurement கூட வந்து கரெக்டாக வந்து Fitting உக்காரணும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள்.
அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரைட் மார்க் இங்கேயும் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த பேக் வந்து எடுத்துடலாம். இப்போது ஸ்கேல் வச்சு இதை பண்ணியிருக்கிற மார்க் வந்து அப்படியே லாங்காக பண்ணிக்கிறேன், ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டேன். இப்போ இந்த ஷோல்டர் ஆண்டையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு இறக்கும் 7.5 இன்ச்சு கரெக்டாக 7.5 இன்ச்சில் இப்படி கிராஸில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே நெக்குடைய அகலம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஷோல்டராண்டை கரெக்டாக 3.75 இன்ச்சு இருக்குது. 3.75 இன்ச்சுன்னா இந்த நான் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மார்க்லேருந்து 3.75 இன்ச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அதிகமாக வச்சு 4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த மார்க்லேருந்து 4 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இது எல் மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ஃப்ரண்ட்டு நெக்குக்கு வந்து ரவுண்ட் ஷேப் போடும்போது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து 1.25 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இதுலேருந்து இப்படி ரவுண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணிட்டோம்.
அடுத்தது dot point, centre dot point எவ்வளோன்னா 10 இன்ச்சு. கரெக்டாக 10 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து 3 இன்ச் இறக்கிட்டு 13 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். 11, 12, 13. ஓகேங்களா? மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்ட்ரைட் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மார்க்லேருந்து கரெக்டாக 4 இன்ச் வைக்கிறேன் அகலம். 4 இன்ச்சில் ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கே டாட்டுடைய லென்த்து எங்கே 3 இன்ச் முடியுதோ அங்கேயும் வந்து 4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இப்போ இந்த டாட்டுடைய ஸ்பேஸ் அகலம், சென்டர் டாட்டுடைய அகலம் எவ்வளோ வைக்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சென்டர் மார்க்லேருந்து 1.75 இன்ச்சு, 1.75 இன்ச்சில் இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 1.75 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இது டாட்க்கு நான் மார்க்கும் பண்ணிடுறேன். பண்ணிட்டோம். இப்போ இது ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டிருக்கோம்னா நம்ம இப்படியே தான் தைக்க போகிறோமானா அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 36 செஸ்ட் மெஷர்மெண்ட் 36க்கு மேலே போயிடுச்சுனாலே ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் இந்த டாட்டை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிக்கக்கூடாது. இப்படி வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்படி லைட்டாக இப்படி பெண்ட் பண்ண மாதிரி தான் பிடிக்கணும். ஓகேங்களா? இப்படி தான் பெண்ட் பண்ணி தான் பிடிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து துணி அதிகமாக நிற்காது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இந்த மார்க் பண்ணியிருக்கேன்ல, இதையும் வந்து கொஞ்சம் லாங்காக பண்ணிக்கிறேன். பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி ஷேப் எடுத்தாகணும், ரவுண்டு. இங்கே வந்து யோக் பட்டி வர போகிற இடம், இந்த இடத்துல இந்த ரவுண்டு எடுத்தாகணும். அது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்லேருந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு, இந்த மார்க்லேருந்து மேலே 2.5 இன்ச்சில் வந்து இந்த மார்க் பண்ணுறேன். இங்கே வந்து சைடு ஸ்டிச்சிங் வர போகிற இடம், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே 2.5 பண்ணியிருக்கேன், இங்கே 1 தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், இங்கன்னா 1 தானே பண்ணியிருக்கீங்க, அப்போ எப்படி அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே வந்து 2.5 இன்ச் பண்ணியிருக்கோம், இங்கே 1 இன்ச் தான் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த மார்க் வந்து இந்த ஷேப் இப்படி பண்ணிட்டோன்னா இந்த இடத்துல வந்து யோக் பட்டி வரும். ஓகேங்களா? அதுக்கு முந்தி நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இது ஹூக்கை பட்டி வர போகிற இடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரைட் மார்க்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மார்க்லேருந்து 1/2 இன்ச்சு இங்கே வெளியில் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே கழுத்தாண்டை வந்து 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இதை வந்து நான் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன், அப்போ தான் தெரியும்.
பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து தான் நம்ம இந்த ஷேப் எடுத்துகிட்டு போக போகிறோம். இது எதுக்கு ஹாஃப் இன்ச் வந்து நான் வெளியில் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன்னா, இப்போ வந்து நீங்கள் டாட் இது பிடிச்சிங்கன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த கேப் வந்து அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும். இப்படி நீங்கள் டாட் பிடிக்கும்போது இந்த இடம் வந்து கம்மியாயிடும். அப்போ இந்த ஹாஃப் இன்ச் வந்து வெளியில் இருந்துச்சுன்னா இந்த இடம் வந்து இப்படி ஸ்ட்ரைட், இப்போ நம்ம இதை பெண்டு பண்ணியிருக்கிறது அப்படியே பிடிக்கும்போது இது வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். இது ஸ்ட்ரைட் ஆகும்போது இந்த ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இழுக்கவும் இழுக்காது. அப்படி நீங்கள் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து இவ்வளோண்டு தான் இருக்கும் இடம். அப்போ வந்து அந்த இடத்துல ஃப்ரண்ட்டில் வந்து Fitting வந்து கரெக்டாக வகாராது, இழுத்துட்டு இருக்கும் இந்த பக்கம். ஸோ அதுக்காக வந்து இந்த ஹாஃப் இன்ச் வந்து நான் வெளியில் தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். வெட்டும் போதும் நான் இதை ஹாஃப் இன்ச் இப்படி தள்ளிட்டு தான் வெட்ட போகிறேன். அதே மாதிரி இந்த கால் இன்ச் வந்து எதுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன்னா, இப்போ நிறைய பேருக்கு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா Fitting எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். பட் இந்த ரவுண்ட் ஷேப் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மட்டும் வந்து லூஸாக இருக்கும். அப்போ லூஸாக இருக்கும்போது இந்த ஃப்ரண்ட் நெக்காண்ட இந்த இடத்துல மட்டும் இப்படி துணி வந்து தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளியிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், கால் இன்ச் உள்ளே தள்ளுறதுனால நெக்குடைய இறக்கம் வந்து கம்மியாயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதிலலாம் கம்மியே ஆகாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு கால் இன்ச் தான் உள்ளே தள்ள போகிறீங்க. ஸோ அதனால் வந்து கம்மி ஆகாது. ஓகேங்களா? இதுக்காக தான் இது இப்படி கிராஸாக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த கீழே வந்து யோக் பட்டிக்கு நம்ம அந்த ஷேப் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டோங்க. இப்போ இதை வந்து நான் இப்படியே மார்க்காகவே உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். பண்ணிட்டோம். இப்போ நம்ம இடுப்பு அளவு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இடுப்பு அளவு வந்து 32. அப்போ 32னா
32 4ஆக டிவைட் பண்ணி வச்சுக்கலாம்.
8 இன்ச்சு கரெக்டாக வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3.5 ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த 3.5 ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி அளக்குறேன். 8 இன்ச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வருது. இங்கேருந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் சைடில் பண்ணிட்டோம். இப்போது சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் போட்டுக்கிறேன்.
அடுத்தது இப்போ நம்ம இந்த ஹூக்கை பட்டியாண்ட வரப்போகிற டாட்க்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். லென்த்து இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 இன்ச் இருக்குது. 4 இன்ச்சில் பாதி 2 இன்ச்சு, 2 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிட்டேன். டாட்டுடைய லென்த்து பார்த்தீங்கன்னா 2.5, 2.5 இன்ச் வந்து வைக்கிறேன். 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அடுத்தது இங்கே ஆமோலாண்ட வரப்போகிற டாட்டு அது வந்து எவ்வளோ இறக்குறோன்னு பார்த்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் இறக்குறோம். கரெக்டாக 5 இன்ச்சில் இறக்கிட்டோம். இப்போ இங்கேருந்து டாட்டுடைய லென்த்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இப்போ இந்த டாட்க்கு மார்க்கெல்லாம் நான் உங்களுக்கு ஸ்கேல் வச்சு கரெக்டாக போட்டே காமிச்சிடுறேன். இப்போ இந்த 3 டாட்டுமே வந்து நம்ம போட்டுட்டோம். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, Cup ஷேப்புடைய சைஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி வந்து அது சரி பண்ணுறது கட்டிங்கில் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த 3 டாட் போட்டிருக்கோம் இல்லையா, பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே ஒரு டாட் வந்து போடணும் நம்ம. அதுக்கு வந்து அது எப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த மார்க்லேருந்து இந்த மார்க் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக 6 இன்ச் இருக்குது. 6 இன்ச்சில் பாதி 3 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த டாட்டுடைய லென்த்து 3 இன்ச்சு, 3 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ ஸ்கேல் வச்சுட்டு மார்க் போட்டு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸ்ட்ரைட் மார்க் போட்டோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த சென்டர் மார்க்லேருந்து இந்த மார்க் 1/2 இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்தும் இங்கே ஒரு 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இந்த டாட்டுடைய சைஸ் மட்டும் ஒரு 1 இன்ச்சுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் ஒன்று இங்கே பிடிச்சிருக்கோம். இது வந்து எவ்வளோனா இங்கே 1.75, இந்த இடத்துல 1.75, டோட்டலாக வந்து 3.5 இன்ச் வந்து இந்த டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் 1/4 இன்ச் 1/2 இன்ச்சு. அதே மாதிரி இதுவும் இங்கே 1/4 இன்ச் இங்கே 1/4 இன்ச்சுன்னா 1/2 இன்ச் பிடிச்சிருக்கோம்.
இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃப் இன்ச், இந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச், டோட்டலாக 1 இன்ச்சுக்கு வந்து பிடிச்சிருக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த டாட்டை போடாமல் இந்த 3 டாட்லேயே வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் பிடிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அப்படிலாம் ஆகாதுங்க. நீங்கள் இந்த 3 டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3, இந்த 3 டாட்டில் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து துணி வந்து அதிகமாக நிற்க ஆரம்பிக்கும். என்னன்னா நீங்கள் என்ன தான் பிடிச்சாலும் இந்த 3 டாட்டில் மட்டும் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு Cup shape வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துணி வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல நிற்கும். அப்போது நீங்கள் இந்த இடத்துல இந்த ஒரு டாட் வந்து கண்டிப்பாக போட்டாகணும். அப்படி போட்டிங்கன்னா இந்த லெவலுக்கு இந்த ஆஃப் இன்ச் வச்சுலாம் போடக்கூடாது, ஒரு 1 இன்ச்சில் வந்து நீங்கள் பிடிக்கணும். அப்போ பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து Fitting எல்லாமே வந்து கரெக்டாக உக்காந்துரும், துணி கூட வந்து இந்த இடத்துல நிற்காது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 டாட்டுமே வச்சு போடுவாங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு நம்ம 4 டாட் வந்து வச்சிடலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. பட் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது, இப்போ இந்த மாதிரி வந்து blouse Fitting இவங்களுக்கு கரெக்டாக இருக்குது, பட் இவங்களுக்கு வந்து Cup shape ஆண்ட மட்டும் வந்து கரெக்டாக Fitting வந்து வரலை, இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் Fitting கரெக்டாக வரலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த டாட் வந்து 1 இன்ச்சுக்கு வந்து பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்து உக்காந்துரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது
கரெக்டாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இந்த ஒரு டாட் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு Fitting எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு Fitting எல்லாமே. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி துணி நிற்கிற ப்ராப்ளம் வராது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனை இருக்காது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் உங்கள் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணியும் காமிச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து இப்போ கவர் தட்டுக்கு நான் மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச் 1 பாயிண்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஷேப் எடுத்துக்கலாம். இதை வந்து நான் கவர் தட்டு வெட்டிடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல வந்து 2.5 இன்ச் வந்து ஏற்றிட்டு இங்கே ஷேப் எடுத்திருந்தோம். இந்த இடத்துல வந்து 1 இன்ச் தான் எடுத்திருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் 1 இன்ச் வந்து டாட் பிடிச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல இந்த 1 இன்ச் வந்து மேலே போயிடும். அப்போ இங்கே வந்து 2.5 இன்ச்சு, இந்த இடத்துல வந்து 2 இன்ச் வரும். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் இருக்கும் இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கம். அதுக்கும் நான் உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன் பாருங்கள், அது எப்படி வரப்போகுது ஷேப்புன்ட்டு. இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல பண்ணுறீங்கன்னா அதோடைய ஷேப் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல இப்படி வந்து இந்த மாதிரி வந்துடும். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த டாட் பிடிச்சதுக்கு அப்புறம், ஏன்னா இந்த டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு 1 இன்ச் வந்து மேலே போகும். ஸோ மேலே போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஷேப் வந்து இப்படி மேலே போயிடும். ஓகேங்களா? இப்போது நான் வந்து இதுக்கெல்லாம் அர்க்காத் பண்ணிக்கிறேன், எவ்வளோ டாட் பிடிக்க போகிறோன்றதுக்கு. இப்போ நம்ம பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதை நான் பேக்கில் வச்சு காட்டுறேன். Back and front. இதில் நீங்கள் இதே மாதிரி கட்டிங் பண்ணுங்கள், எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே வேணாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக இருக்கும் ஃபிட்டிங் எல்லாம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.